வணக்கம், என்னோட பேர் நரேந்திர போஸ், சேலம் பூம்புகார் மேனேஜர். ஒவ்வொரு வருஷமும் பண்டிகை காலங்களில் நம்ம எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறது வழக்கம். அதே போல் இப்போ நவராத்திரியை முன்னிட்டு நம்ம கொலு பொம்மைகள் கண்காட்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம 9லேருந்து ஆரம்பித்து 4/10 வரைக்கும் ஒரு மாத காலம் அந்த எக்ஸிபிஷன் நடக்குது. இதில் பார்த்திங்கன்னா மண் சிலைங்க, பேப்பர் மேஷ் சிலைங்க, அதே போல் மார்பிள் டஸ்ட்டுங்க, அதே போல் நம்ம பஞ்சலோகம், பித்தளை எல்லா பொம்மை சிலைகளும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது இல்லாமல் இதில் செட் பொம்மைகள் நிறையா வந்திருக்குது. அந்த நம்ம கலாச்சாரத்தை தெரிவிக்கிற மாதிரியான பொம்மைகள், அதே மாதிரியான தசாவதாரம், அஷ்டலட்சுமி செட்டு, இந்த மாதிரி நிறைய செட் பொம்மைகளும் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இண்டிவிஜுவல் பொம்மைகளும் நிறைய வந்திருக்கு. இது எல்லா பொம்மைகளும் கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 12,000 வரைக்கும் நம்மளோட பொருள்களோட ரேட் இருக்குது. இது கலெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 வெரைட்டிக்கு மேலே நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது இல்லாமல் நம்ம 10% டிஸ்கவுண்ட்டும் நம்ம வந்து வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ இது இந்த பண்டிகை காலங்களில் இந்த மாதிரியான பொம்மைகளை வாங்கி நம்ம கலாச்சாரத்தையும் நம்மளோட பாரம்பரியத்தையும் நம்ம ஒரு ஹேண்டிகிராஃப்ட் மூலிமா செய்கிறது மூலிமா இந்த செய்யக்கூடிய அந்த கைவினை கலைஞர்களுக்கு அவர்களோட வாழ்வாதாரம் உயர்றதுக்கு இது பெரும் விதமாக உதவுறதுனால கண்டிப்பாக மக்கள் இது வாங்கி பயன்பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். நரேந்திர போஸ், சேலம் பூம்புகார் மேனேஜர்.